ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்துல இந்த காலை வேளையிலும் இந்த வீடியோ மூலமாய் உங்களோடு கூட தொடர்பு கொள்ள ஆண்டவர் கொடுத்த வாய்ப்புக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமா இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். ஆண்டவருடைய கிருபையும் தயவும் இந்த நாளில் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை இங்கு யோபு ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறதாய் சொல்லப்படுகிறது. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறதாய் சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. யோபுவுக்கு எவ்வளவு ஒரு நம்பிக்கை ஆண்டவரிடத்தில் இருந்ததாய் நம்ம பார்க்கிறோம். தேவரீர் என்னுடைய வாழ்க்கையில சகலத்தையும் செய்ய வல்லவர், நீங்க வாழ்க்கையில என்ன செய்ய நினைத்திருக்கிறீரோ அது தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன் என்று ஆண்டவருடைய சமூகத்துல அவர் சொல்லுகிறதாய் நம்ம சொல்லப்படுகிறது. வேதத்துல நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. தேவனால எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது நம்ம பார்க்க முடிகிறது. அவரால செய்ய முடியாத செய்யக்கூடாத எந்த ஒரு காரியமும் இல்லை. யோபுவுக்கு அந்த நம்பிக்கை இருந்தது. அதனாலதான் அவர் சொல்றார், ஆண்டவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த நாளில யோபு ஆண்டவரை பார்த்து சொன்னது போல நாமும் விசுவாசத்துல ஆண்டவரை பார்த்து சொல்லலாமா? ஒருவேளை ஏதாவது ஒரு காரியம் தடைபட்டு இருக்கிறது, ஏதாவது ஒரு திட்டம் தடையா இருக்கிறது, ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் என்னுடைய வாழ்க்கையில தடையா இருக்கிறது என்று நீங்கள் நினைத்து கொண்டு சோர்ந்து போய் இருக்கிறவர்களா இருக்கிறீர்களா? யோபுவை போல தேவரீர் என்னுடைய வாழ்க்கையில நீங்க சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கிறீர் என்று இந்த புதிய நாளில இந்த கால வேளையில ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள். அது மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிறார், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொன்னது போல நாமும் ஆண்டவரை பார்த்து சொல்லும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொரு நன்மைகளும் தடைபடாமல் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமாகவே அவர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்வாராக. யோபுவை போல ஒரு நம்பிக்கையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று நம்ம வேதத்துல பார்க்கிறோம். நிச்சயமாகவே அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இருக்கும் போது உங்க வாழ்க்கையில செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் தடைப்பட்டு இருக்கிறது என்று நீங்கள் சோர்ந்து போய் இந்த காலவேளையில் ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து இருக்கிறீர்களா? விசுவாசத்தோடு இந்த புதிய நாளை ஆரம்பியுங்கள். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்க உங்க எதிர்காலத்தை குறித்து உங்களுக்கான ஆசீர்வாதங்களை குறித்து அவர் வைத்திருக்கிற ஒரு காரியமும் தடைபடாது. நிச்சயமாய் அது நடக்கும். அது ஒருவேளை கால தாமதமாகலாம், ஆனால் குறித்த நேரத்தில் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்துல ஆசீர்வாதங்களை எதிர்பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஒரு நிமிடமாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில் அப்பா யோபு உம்மை பார்த்து சொன்ன காரியத்தை எங்களுக்கு தியானிக்க நீங்க கொடுத்த ஸ்லாக்கியத்திற்காய் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் தடைப்பட்டு இருக்கிறது என்று சோர்ந்து போய் இருப்பார்கள் அண்ணா. அப்பா, உம்மால கூடாத காரியம் என்றும் இல்லை என்று நாங்கள் வேதத்துல பார்க்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு தடைப்பட்டிருக்கிற ஒரு நன்மைகளையும் ஒவ்வொரு நன்மைகளையும் இயேசு நாமத்துல நீர் ஆசீர்வதிப்பீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை சுகமோ பலமோ ஆண்டவரே, ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட ஆசீர்வாதமோ ஒரு குறிப்பிட்ட உயர்வோ தடையாக இருக்கும் நான் இயேசு நாமத்துல அந்த தடைகளை நீக்கி போடுகிறவர்கள் அவர்களுக்கு முன்பதாக சென்று எல்லா தடைகளை நீங்க நீக்கி போடுவீராக நாங்க செபிக்கிறோம். இதனால நாங்க விசுவாசத்தோடு முன்னேறி செல்கிறோம் அப்பா. யோபுவை போல நீங்க எங்க வாழ்க்கையில செய்ய நினைச்ச ஒவ்வொரு காரியமும் தடைபடாது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் அப்படி செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. உங்களுடைய கிருபையுள்ள கரத்துக்குள்ள நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.